ஹலோ கைஸ், நம்ம வீட்டு தலை தீபாவளியை வேற லெவலில் செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்த பிளேஸ் தாங்க ராதா பைரோடெக்ஸ் பட்டாசு கடை. பெரிய கார் பார்க்கிங்கோட நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Sivakasi டு Virudhunagar போகக்கூடிய ரூட்டில் தாங்க இருக்குது. ஐநூறுக்கும் மேற்பட்ட பட்டாசு வகைகள் நிறையவே இருக்குதுங்க. எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் குவாலிட்டியோட சூப்பராக இருக்குங்க. நம்ம கடையில் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கூட நீங்கள் வாங்கிக்கலாங்க. தமிழ்நாட்டில் எந்த கடையை கம்பேர் பண்ணி பார்த்தாலும் நம்ம ராதா பைரோடெக்ஸ் பட்டாசு கடையில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கம்மியாக கிடைக்குதுங்க. நீங்கள் டைரெக்டாக நம்ம கடை Sivakasi க்கே வந்து கூட நீங்கள் வாங்கிக்கலாங்க. ரொம்ப லாங் வர முடியலை அப்படின்னு நினைக்கிறவங்க கூட W W W dot Radha Pyrotex dot in அப்படிங்கிற வெப்சைட்டில் போய் கூட நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. இவங்க கிட்ட ஆல் ஓவர் இந்தியா டெலிவரி கூட அவைலபிளாக இருக்குதுங்க. இவங்க கிட்ட வாங்குற பட்டாசு எல்லாமே பாதுகாப்பாக பரிசோதனை பண்ணிட்டு தாங்க சேல்க்கே அனுப்புகிறாங்க. நியூ ட்ரெண்டிங் பட்டாசு கூட நம்ம கடையில் அவைலபிளாக இருக்குதுங்க. தீபாவளின்னு மட்டும் இல்லைங்க, இவங்க கிட்ட வருஷத்துக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் பட்டாசு வாங்கிக்கலாம். இன்னும் என்னங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? தீபாவளி நாளே ஸ்பெஷல் பட்டாசு தாங்க. அந்த பட்டாசை நம்ம ராதா பைரோடெக்ஸ் பட்டாசு கடையில் வாங்கி இந்த தீபாவளியை வேற லெவலில் செலிப்ரேஷன் பண்ணுங்க. தீபாவளி ஆஃபர்ஸ் நிறையவே போயிட்டு இருக்கு. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க.
எல்லாரும் இந்த ராதா பட்டாசு கடைக்கு வாங்க.
நிறையா பட்டாசுக்கு நீங்களும் வாங்க. குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறையா இருக்கு, நீங்களும் வாங்க.
ராதா பைரோடெக்ஸ் பட்டாசு கடை ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறேன், மறக்காமல் கால் பண்ணிக்கோங்க.